எனவே கூட்டத்தை நாடிச் செல்வதில் ஊக்கம் குன்றாதீர்கள். நீங்கள் துன்பப்படுகிறீர்கள் படுகிறீர்கள் என என்றால் நிச்சயமாக அவர்களும் உங்களைப் போன்றே துன்பப்படுகிறார்கள். அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் அவர்கள் எதிர்பார்க்காத நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். அவன் அறிந்தவனாகவும் ஞானமுடையவனாகவும் இருக்கின்றான். மற்றவங்களுக்கு எதிர்பார்க்கலை, ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. மற்றவங்களுக்கு தெரியல, எதிர்பார்க்கலை. ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க உள்ளத்தில் இருக்கக்கூடிய செய்தி இருக்கு இல்லையா, அது அவங்க மட்டும் தான் தெரியும் இல்லையா? அப்போ நீங்கள் தான் இதை நிறைவேற்றி தருபவன் என்னுடைய இறைவன் மட்டும்தான் நினைக்கிறீங்க இல்லையா, அதான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஒரு விருப்பம் இருக்குது, அந்த விருப்பத்தை நிறைவேற்றி தருபவன் அவன்தான் நீங்கள் இருக்கீங்க. அவனை நீங்கள் நம்பிக்கை கொண்டவன் காரணமாக. மற்றவங்கெல்லாம் பக்கத்தில் அங்கேயும் பார்க்குறாங்க, இவங்க தருவாங்க, இவங்க தருவாங்க, இவங்க செய்வாங்க, அவங்க செய்வாங்கன்னு பார்க்குறாங்க. அவங்க அவங்க இறைவன்கிட்ட எதிர்பார்க்கல, நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஒரு விருப்பத்தை கொடுத்தது என்னுடைய இறைவன் தான், அதனால் நீங்கள் கவலை இல்லை, துக்கம் இல்லை, பெரும் போராட்டம் இல்லை உங்கள் வாழ்க்கையில். நீங்கள் உங்கள் இறைவன்கிட்ட எதிர்பார்க்குறீங்க. ஏன்னா அது அவன் கொடுத்த விருப்பம்னு நீங்கள் உணர்றீங்க. அந்த விருப்பத்தின் மீது உறுதியாக இருக்கிறீங்க. அதை பற்றிய ஒரு காட்சியும் தெரியல, அது வர்றதுக்கான ஒரு காட்சியும் தெரியல, ஆனாலும் நம்புறீங்க, கிடைத்தது போன்றே நம்புறீங்க. அந்த விருப்பத்தின் மீது, அந்த விருப்பம் நல்லபடியாக இருக்குது, நல்ல விருப்பமாக இருக்குது, நல்ல எண்ணமாக இருக்குது, நீங்கள் அதை நம்புறீங்க. இது உங்கள் இறைவன் உங்களுக்கு கொடுத்தது போன்றே நம்புறீங்க. கண்ணில் பார்த்ததுக்கப்புறம் இல்லை, அந்த எண்ணத்தை உங்களுக்கு வரும்போது அந்த எண்ணம் அதற்கான ஒரு சூழலும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியவே இல்லை, இருந்தாலும் நீங்கள் நம்பிக்கொள்கிறீங்க. அவர்கள் எதிர்பார்க்காத நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். அவங்க ஏன் எதிர்பார்க்கல? உங்களுடைய விருப்பம் என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. உங்களுடைய இறைவனை நீங்கள், அதாவது உண்மை எந்த அளவுக்கு நீங்கள் விரும்புகிறீர்கள், ஏற்றுக்கொண்டீர்கள், எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கெட்டதை விட்டு விலகிறீர்கள், அது உங்களுக்கு மட்டும்தான். அதனால் நீங்கள் உணர்றீங்க, நான் நல்லதாக வாழ்ந்துட்டுருக்கேன் எனக்கு அறிஞ்சு, அப்போ நல்லது எனக்கு உண்டுன்னு நீங்கள் நம்பிக்கை கொள்கிறீங்க. மற்றவங்க அப்படி இல்லை, ஏதோ செஞ்சால் தானே வரும் அப்படின்னு. அதுக்காக எதுவும் செய்யாமல் நீங்கள் உட்காரல, உங்கள் காரியம் செஞ்சுட்டு தான் இருக்கிறீங்க. உங்கள் காரியம் செஞ்சுட்டு இருக்க ஒரு விருப்பம் கொடுக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு உட்பட்ட ஒரு விருப்பம், உங்களுக்கு தேவையில்லாத அந்த விருப்பம்ன்றது உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒன்று இல்லை, உங்கள் வாழ்க்கைக்கு உட்பட்டது, உங்கள் வாழ்க்கை தேவையாக ஒன்று இருக்குது. எதையோ பார்த்து இல்லை, உள்ளத்தில் உருவானது. அதை நோக்கி உங்களுடைய பயணம் இறைவன் கொண்டு போவோம். அவர்கள் எதிர்பார்க்காதது நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள், ஏன்னா உங்களுக்கு தான் அது கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் காரணமாக நீங்கள் அதை பார்க்குறீங்க. ஒவ்வொருத்தரும் அப்படி தங்களுக்கு என்ன மனதில் கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த கவனம் அதை உங்களுக்கு தான் அது. அதை நீங்கள் நம்பிக்கை கொள்கிறீர்களா, நம்பிக்கை கொள்ளலையா தான். மற்றவங்க நம்பிக்கை கொள்ளலை, எதிர்பார்க்கவும் இல்லை. கடவுள் கொடுப்பாங்கிற எண்ணம் அவனுக்கு இல்லை. கடவுள் கொடுப்பாருங்க எண்ணம் யாருக்கு இருக்கோ அவங்க பொய்யானு சொல்ல மாட்டாங்க, தப்பு செய்ய மாட்டாங்க, செஞ்சதுக்காக வருந்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்போ அவங்க எதிர்பார்க்குறாங்க, இறைவன்ட்டு எதிர்பார்க்குறாங்க.
இதுதான் இறைவன்கிட்ட நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி. இப்போ நீங்கள் எந்த தவறும் செய்யலை, செஞ்சதுக்கு நினைவு அவங்க படுத்தும் போது தவறுன்னு உணர்றீங்க, அதுலேருந்து மாறணும்னு விரும்புகிறீங்க, தவறான சொல்லிடக்கூடாது செஞ்சிடக்கூடாதுங்கிற பயப்படுறீங்க. இதெல்லாம் நீங்கள் உங்கள் உங்கள் இறைவனுக்கு இறைவனிடமிருந்து எதிர்பார்க்கலன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு உண்டு, அது உண்டு. உங்களுக்கு மட்டும்தான் இது அவ்வளவும் தெரியும். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயம் அவ்வளோ உங்களுக்கு தான் தெரியும். எல்லாத்தையும் நீங்கள் சொல்லிட முடியாது, எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. அதுக்குரிய அதுக்குரியதை அதுக்குரியதை நீங்கள் உங்கள் இறைவன்ட்ட நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, எனக்கு அது வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. அதை அவன் அறிந்தவனாகவும் ஞானமுடையவனாகவும் இருக்கின்றான். நீங்கள் எதை உங்கள் மனதில் வைத்திருக்கிறீர்களோ அதை அவன் அறிந்தவனாக இருக்கிறான். நீங்கள் எதிர் அவர்கள் எதிர்பார்க்காதது, அவனுக்கு நம்பிக்கை இல்லை, எப்படி வேணாலும் உலகத்துக்கு போக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்துக்கலாம்னு நினைக்கிறாங்க. நீங்கள் அப்படி இல்லை, உங்கள் இறைவனுக்கு பயப்படுறீங்க, உண்மையாக இருக்கணும்னு பய பயப்படுறீங்க, தவறு பக்கம் போயிடக்கூடாதுன்னு பயப்படுறீங்க. அதையெல்லாம் அறிந்தவனாக இருக்கிறான். இப்போ அப்படி நான் வாழும்போது எனக்கு என்னுடைய கேடுகள் என்னை விட்டு நீங்கும், நன்மைகள் என்னுடைய இறைவனிடமிருந்து எனக்கு உண்டுன்னு நம்புறீங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நமக்கு உண்டுன்னு நம்புறீங்க. அவங்க எதிர்பார்க்கல, நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. உங்கள் நம்பிக்கையை அவன் வீணாக்குவதில்லைன்னு சொல்கிறான். இவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, கேட்டால் அதான் சொல்லுவாங்க. உள்ளுக்குள்ளே நீங்கள் நம்பிக்கையாக இருக்கிறீங்களான்னு யாருக்கு தெரியும்? வாயில் நீங்கள் சொல்லலாம் இல்லையா, சத்தியம் கூட பண்ணலாம். ஆனால் உண்மையில் நீங்கள் அதில் உறுதியாக இருக்கிறீங்களா தெளிவாக இருக்கிறீங்களான்றது உங்களுக்கும் உங்களுடைய இறைவனுக்கு மட்டும் தான் தெரியும். புரியுது?
ரெண்டில் நூற்றி ஐம்பத்தி ஆறு அவனுக்கே உரியவர்கள், நாம் அவனிடமே திரும்பி செல்வோம்.
இப்போ சொன்ன விஷயந்தான். அவளுக்கு துன்பம் ஏற்படும் போது நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பிச் செல்வோம், கடவுளுக்கே உரியவர்கள். ஒரு கஷ்டம் வரும்போது கஷ்டம் வந்துச்சுன்னு புலம்ப மாட்டாங்க, புலம்ப மாட்டாங்க. ஏன்னா நல்ல எண்ணத்தோடு வாழ்கிறோம், நல்லா செய்கிறோம், எந்த கெட்டும் செய்யலை, நமக்கு ஏன் கெடுதி வராதுங்கிற நம்பிக்கை மீது இருப்போம். அப்போ தெளிவு வரும்போது அதை ஏற்றுக்கொள்வாங்க. நான் எங்கெல்லாம் தவறுனேன் ஏற்றுக்கொள்வாங்க, புலம்ப மாட்டாங்க. கடவுள்கிட்ட புலம்புறதே கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கோயிலில் போய் புலம்புறதா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இருக்கும்போது அந்த புலம்புதல் இருக்காது, தெளிவு தான் அடைவீங்க. ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அறிவிக்கப்படும் போது இப்படி பண்ணிட்டேனே அப்படி ஆயிடுச்சு, அந்த புலம்புதல் இருக்காது. நம்ம கடவுளுடைய வழிபாடுங்கிறதே புலம்புதலாக இருக்குது. இறை வழிபாடுன்னு சொல்கிறதே புலம்புதல் தான் அங்கே போயிட்டு இல்லையா? நம்பிக்கொண்டால் புலம்ப மாட்டாங்க.
ஏன்னா அவங்களுக்கு நாம் அவனுக்கே உரியவர்கள், இறைவனுக்கே உரியவர்கள். அவனுமே திரும்பிச் செல்வோம்னா எனக்கு என் எந்த ஒரு தேவைக்கும் நான் என்னுடைய இறைவன் பக்கம் தான் திரும்பி செல்கின்றேன். என்ன சூழ்நிலை இருந்தாலும் நான் அறிந்து இனி தவறு செய்ய மாட்டேன். இதுதான் இறைவன் பக்கம் திரும்பி போகிறதுன்னு அர்த்தம். நான் எப்பயுமே கோயிலுக்கு போவேன், சர்ச்சுக்கு போவேன், மசூதிக்கு போவேன், அது இல்லை, அது இல்லை. இறைவனமே இறைவனமே திரும்பி செல்வோம் அப்படின்னா நான் போயிடுவேன், வருஷம் வருஷம் போயிடுவேன், அது இல்லை. உணர்கிறார்கள், நல்லது செஞ்சால் நல்லது தான் உணர்றீங்களே, இதான் இறைவன்ட்ட திரும்பி செல்றீங்க. அவன் கொடுத்த வாக்கு நன்மைக்கு நன்மை, தீமைக்கு தீமை, அதன் பக்கமே நீங்கள் திரும்புறீங்க. அவன் நல்லது செஞ்சால் நல்லதான்ப்பா நடக்கும், ஏன் நீ கஷ்டம், ஏன் கவலைப்படுற, தப்பு பண்ணியா நீ, இல்லை இல்லை, அப்போ பொறுமையாரு. அதான் இறைவன் பக்கம் திரும்பி செல்றதுன்னு அர்த்தம்.
அந்த உருவம் வர மாதிரி இருக்குது, அதனால தான் திரும்பி சொல்லுவாங்க.
இல்லை, நீங்கள் அர்த்தம் பூரா அப்படி தான் எடுத்துப்பீங்க. அதனால தான் வருஷம் வருஷம் போகிறீங்க, அப்படி தான் போகிறீங்க.
அவனுக்கே உரியவர்கள்னாலும் அங்கேயும் உருவம் அமைக்கிறாங்க.
ரெண்டாவது, நீங்கள் கடவுளுக்கே கொடுக்க போகிறீங்க. உங்களுக்கு நிறையா வருமானம் வந்துச்சு, கடவுளுக்கே கொடுக்க போகிறீங்க. கடவுள் கஷ்டத்தில் இருக்கார், கடன் வாங்கியிருக்காரு, உங்களுக்கெல்லாம் கொடுத்து கொடுத்து அவர் கஷ்டமாக இருக்கார். அவர் வேர்ல்டு பேங்கில் லோன் வாங்கியிருக்கு, உங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் நீங்கள் போய் கட்டினா தான் அவர் கஷ்டத்தை அவர் தீ அவருக்கு தீரும் இல்லையா? அதனால் வருஷம் வருஷம் போகிறீங்க கடவுள் கொடுக்குறாரு. இல்லை மாதம் மாதம், ஏன்னா தினப்படி இல்லையா? கடவுள் பாவம் கஷ்டத்தில் இருக்கார், வீடு இல்லாமல் வேறு இருக்கார்,
இஎம்ஐ இல்லைன்னா ஆனுவல் இன்ஸ்டால்.
இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கி கொடுத்துருக்காரு உங்களுக்கு. அவர் ரொம்ப வட்டி அதிகமாக கஷ்டப்படுவார். அதனால் நீ கரெக்டாக போய் அவர் கொடுத்தா தான் கடவுள் காப்பாற்றப்படுவார் இல்லையா? அப்படி இல்லை. இறைவன் பக்கம் திரும்புவதில் அப்படின்னா நீங்கள் நல்லது செஞ்சால் நல்லதானப்பா வரும், மனசு அமைதி அடைகிறீங்க இல்லையா? ஒருத்தருக்கு ஆறுதல் சொல்கிறீங்க இல்லையா? இறைவன் பக்கம் திரும்புறீங்கன்னு அர்த்தம், அவங்களையும் திரும்புறீங்கன்னு அர்த்தம். இதான் ஒரு தப்பு பண்ணலப்பா, ஏன் கஷ்டப்படுற, எல்லாம் மாறும், ஒரு சூழல் தான், நீ உணர்றதுக்காக. என்னது அடுத்த வேலை செய்யும்போது அவசரப்பட்டு செஞ்சிடக்கூடாது. அந்த அந்த எண்ணம் உனக்கு உறுதியாக அடைகிறக்காக அந்த சோ அந்த சோதனை வந்திருக்கே தவிர உன்னை கஷ்டப்படுத்துறதுக்காக இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெளிவு தர்றாங்க இல்லையா? நீங்கள் இறைவன் பக்கம் திரும்புறீங்கன்னு அர்த்தம். திரும்பி இருக்கீங்க, அவங்களே இறைவன் பக்கம் திரும்புறீங்கன்னு அர்த்தம். எதுக்கு அந்த ஏழு நாள் அந்த கோயில் பக்கம் போயிட்டு வான்னு சொல்கிறேன், அப்படி சொல்கிறது இல்லை. அப்படி இல்லை, இருந்த இடத்துல எல்லா இடத்துலையும் இருக்கிறான்னு சொல்கிறீங்களா, நீங்கள் தான் சொல்கிறீங்க கடவுள் இருக்காருன்னு. அப்புறம் எதுக்கு மட்டும் அங்கே போயிட்டு வர சொல்கிறீங்க, எங்கேயோ இடத்துக்கு போக சொல்கிறீங்க, ஏன் எங்கே இல்லையா? ஏ கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கு நீங்கள் தான் சொல்கிறீங்க, அப்புறம் இதுக்கு மட்டும் அங்கே போயிட்டு வான்னு சொல்கிறீங்க? நான் அடிபட்ட இடம் விழுந்த இடத்துல தானே கடவுளை கூப்பிடணும். கடவுளை கூப்பிட்றதுக்கு நான் எல்லாம் ரெடியாகி அப்புறம் போய் அங்கே போய் அங்கே போய் கூப்பிட்டு வரணுமா அவருக்கு? அவருக்கு இங்கேருந்து கூப்பிட்டா கேட்காதா இல்லையா? அப்போ அவனை நான் கேட்டுக்கிட்டே இருந்தால், அவன் சொல்கிறத நான் கேட்டுக்கிட்டே இருந்தால் இந்த கவனமும் வந்திருக்கும்ல எனக்கு. நான் அவனை மறந்துட்டேன், இப்போ நான் ஆபத்தில் மாட்டுறேன். இறைவனை நான் மறந்துட்டேன், இப்போ ஆபத்தில் மாட்டுறேன்.
அதுக்கு பிறகு கூப்பிட்றான், எதுக்கு இப்போ ஆபத்தில் ஏன் மாட்டுற? இது கூட நீ என்னை மறந்துட்டேன்னு அவன் எனக்கு அறிவிக்கிறான். என்னை மறந்துட்ட நீ மாட்டிப்ப, அதான் மாட்டிருக்கேன். மாட்டோன்னே கடவுளேன்னு சொல்கிறான் இல்லையா? நல்லா பாட்டு பாட்டே போகிறான், அவன் இடிச்சிட்டோன்னே கடவுளேன்றான் இல்லையா? அது வரைக்கும் ஞாபகமே இல்லை அவனுக்கு, மயக்கத்தில் இருக்க. மயக்கத்தை தெளிவிக்கிறதுக்காக வேண்டி ஒரு சின்ன சோதனை கொடுக்குறான், கடவுளேன்ற, இயேசுவேன்ற, அல்லான்ற, கந்தா கடம்பான்ற அந்த நேரத்தில் இல்லையா? அப்படித்தானே? காலில் முள்ளு குத்துறோன்னு கடவுளேன்ற. கவனமாக போகணும். கவனம் அவனை கவனமாக போகிறீங்கன்னா அவன் நினப்பில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு கவனத்தை கொண்டு வரக்காக ஒரு சோதனை கொடுக்குறான், உங்களை கஷ்டப்படுத்துறதுக்காக கிடையாது. கடவுள் உங்களை கஷ்டப்படுத்துறதே இல்லை. நீங்கள் என்ன சொல்லி கடவுள் கஷ்டத்தை ஏன் கஷ்டத்தையே கொடுக்குறான், கடவுளை கும்புறவனுக்கு தான் கஷ்டம் கொடுக்குறான். எப்படியெல்லாம் வாக்குகள் மனுஷங்களுடைய வார்த்தை வார்த்தை வாயிலேருந்து வருது இல்லை. நாம் புரிஞ்சுக்கவே இல்லை. இறைவனை நாம் புரிந்து கொள்ளவே இல்லை. நான் புரிந்து கொள்ளக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. மனுஷன் விளங்கி கொள்ளக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. அவன் நம்பிக்கை கொடுக்குறான், மூட நம்பிக்கை கொடுக்குறான். நம்பிக்கை வந்து எனக்கு தெளிவு கொடுத்தா தான் எனக்கு நம்பிக்கை வரணும். ஒரு தெளிவின் மீது எனக்கு நம்பிக்கை ஏற்படணுமே தவிர நல்லதுன்னு சொன்னதுனால நம்பிக்கை இருக்கும் எனக்கு வரக்கூடாது. அது நல்லது தானான்னு சிந்திச்சு அறிந்து அந்த தெளிவின் மீது எனக்கு நம்பிக்கை வரணும். இல்லைன்னா அது மூட நம்பிக்கை. நீங்கள் தெளிவோடு இருக்கும்போது இறைவனோடு இருக்கின்றீர்கள், இறை ஆற்றலோடு இருக்கின்றீர்கள் அர்த்தம். அப்போ நீங்கள் தவறு செய்ய மாட்டீங்க, தவறு அனுமதிக்க மாட்டீங்க, நீங்களும் செய்ய மாட்டீங்க. இது உங்களை நெருங்கவும் நெருங்காது. கெட்டது உங்களை பார்த்து விலகி போயிடும். இறைவன்ட்ட திரும்பி செல்லுன்னா புரியுதா? நான் சொர்க்கத்துலேருந்து வந்தோம், திரும்பி சொர்க்கம் போவோம் அப்படி இல்லை. அது இல்லை. சொர்க்கம் இருக்கு, எங்கே இருக்குன்னு யாருக்கா தெரியுமா என்ன? இமயமலை பக்கத்தில் இருக்கா? ம், இல்லை ஐரோப்பாவில் இருக்கா? மத்திய பிரதேசத்தில் இருக்கா என்ன? மத்திய நாடுகளில் இருக்கா என்ன சொர்க்கம்? கடவுள் எங்கும் இருக்கிறாருன்னா அங்கே கடவுள் இருக்கிற இடம் போல சொர்க்கம் தானே. அப்போ எல்லா இடத்துலையும் நீங்கள் இருக்கிற இடத்துல சொர்க்கம் இருக்குது தானே இருக்கும் அர்த்தம். கடவுள் இருக்கக்கூடிய இடம் தானே சொர்க்கம். கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கிறான்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சொர்க்கம் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ சொர்க்கத்தை விட்டு நீங்கள் விலகி இருக்கீங்களா? அவன் உங்களை விலக்கி வச்சிருக்கானா? சொர்க்கம் ரொம்ப தூரம் இருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு வா அப்படின்னு இல்லை. நான் தவறு செய்கிறேன், எனக்கு தெரிய மாட்டேங்குது, நல்லது தெரிய மாட்டேங்குதுன்னு அர்த்தம். அப்போ நல்லது நான் செய்யும்போது நல்லது எனக்கு தெரியும், கண்ணுக்கு தெரியும். நீங்கள் சொர்க்கத்தில் தான் இருக்கீங்க. இது தற்காலிகமானது. அப்போ கூட இது தற்காலிகமானது. ஏன்னா நீங்கள் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கிறீங்க. ஏன்னா கொடுக்கப்பட்டதுலேருந்து இழந்துட்டோம் நம்ம. ஒரு குழந்தைக்கு எப்போ நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்களோ, அறிவை கொடுக்குறீங்களோ, அந்த குழந்தை இறை பாக்கியத்திலேருந்து இறங்கிருச்சுன்னு அர்த்தம். இப்போ அதுக்கு வேண்டியது கல்வி. என்ன கல்வி? நன்மை தீமையை பிரித்து பார்க்கக்கூடிய அந்த கல்வி. நீங்கள் அதை விட்டு விலக்கி ஒரு பில்டிங்கில் உள்ள கொண்டு போய் சேர்த்துட்டு இப்போ கதை படிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க. அது மூலம் படி அதை வந்து அறிவை இழந்துக்கிட்டே இருக்குது.
நீங்கள் அறிஞ்சுக்கிறது தான் கல்வி. இன்னொருத்தன் சொல்லிக் கொடுக்கறது, அவன் பார்த்தது, அவன் கேட்டது, நீங்கள் படிச்சுக்கிறது பேர் கல்வி கிடையாது. ஒவ்வொன்றை பற்றி நீங்கள் அறியணும், அது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானதாக அறியணும். இதுதான் கல்வி. எதை தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அது வாழ்க்கைக்கானதாக, அது கல்வி. நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா வாழ்ந்துகிட்டே இருப்பீங்க. நீங்கள் பதினெட்டு வருஷம் ப கற்றுக்கிட்டீங்க, என்ன செய்யணும்னு தெரியல எனக்கு அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் ஒன்றும் கற்றுக்கவே இல்லைன்னு அர்த்தம். நம்ம எல்லாருமே அப்படி தான் இருக்கோம், அப்படி தான் நம்மளை ஆக்கியிருக்காங்க. இப்போ தெளிவு இறைவனிருந்து வரும்போது நான் என்ன செய்யணும்னு எனக்கு புரியுது. என்ன செய்யணும்னு புரியும் போதே நீங்கள் கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறீங்க, வாழ ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். அதில் கெட்டதை விளக்குறீங்க, நல்லதை செய்கிறீங்க, இறைவனுக்கு பொருத்தமாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். என்ன வேலைன்றது இல்லை, இல்லை எந்த வேலை நீங்கள் செஞ்சாலும் அதில் நல்லதை செய்கிறீங்க, கெட்டதை விளக்குறீங்க, அதில் உண்மையாக இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் இறைவனை வழிபடுறீங்கன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு ஒரு துன்பம் வரும் பொழுது அவர்கள் நிச்சயமாக நாம் இறைவனுக்குரியவர்கள். ஏன்னா நீங்கள் இப்போ தெரிஞ்சு தப்பு செய்யணுங்கிறது இல்லை, அதை விட்டு விலகிட்டீங்க. அதை தான் நீங்கள் நான் இறைவனுக்குரியவர்கள்னு சொல்கிறீங்கன்னு அர்த்தம். நம்ம தெரிஞ்சு எந்த அநியாயம் பண்ணலப்பா யாருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, இதுதான் இறைவனுக்குரியவர்கள் நீங்கள் சொல்கிறதுக்கு அர்த்தம். இப்போ நம்ம எந்த கெடுதியும் யாருக்கும் செய்யலை, நமக்கு ஏன்பா கெட்டது நடக்க போகுதுன்னு சொல்கிறீங்க. நீங்கள் இறைவன்கிட்ட திரும்பி செல்றீங்கன்னு அர்த்தம். உங்கள் இறைவனிடம் நீங்கள் திரும்பி செல்கிறீர்கள், அந்த நல்லது பக்கம் போகிறீங்க. நல்லது செஞ்சால் நல்லதானப்பா, கெட்டது செஞ்சால் தான் கெட்டது வரும். இப்போ உங்கள் மனசை ரீசெட் ஆகுது. எந்த அமைப்பில் உங்களை படைச்சானோ அங்கே போயிருக்கீங்கன்னு அர்த்தம். உங்கள் இறைவன்கிட்ட திரும்பியிருக்கீங்கன்னு அர்த்தம். நல்லதுக்கு நல்லதும் கெட்டதுக்கு கெட்டதும் எப்போ நீங்கள் உள்ளத்தில் உணர்றீங்களோ உங்களுக்கு ரீசெட் ஆகிருக்கு. உங்களுக்கு அந்த ஹேங் ஆனது எல்லாமே நீக்க விட்டு ரீசெட் ஆகிருக்கு உங்களுக்கு. உங்கள் இறைவன் உங்களுக்கு இப்போ புதுசாக ஆக்கியிருக்கான். அவனுடைய அவனுக்கு இந்த பக்கம் திரும்பியிருக்கீங்க, அங்கிருந்தே தொடங்குங்க. அவன் உங்களை சீர்படுத்தியிருக்கான், அதனால் அந்த இடத்துக்கு வந்தீங்க. நம்ம நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும்னு உணர்ந்து நீ சொல்கிறது, வாயில் அப்படியே ஒரு ரோபாட் சொல்கிற மாதிரி சொல்கிறது இல்லை. உணர்ந்து நீங்கள் அறி அதை நீங்கள் சொல்லும்போது உள்ளுக்குள் சொன்னாலும் சரி, வெளியே சொன்னாலும் சரி, வெளியே யாருக்கு சொல்லுவீங்க? இன்னொருத்தவங்களுக்கு உறுதிப்படுத்துறதுக்காக சொல்லுவீங்க. மற்றவர்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கு, உங்களிடம் வந்தவங்களுக்கு உறுதிப்படுத்துறதுக்காக சொல்கிறீங்க. உங்களுக்குள்ளேயும் நீங்கள் அதை சொல்கிறீங்க. வேதத்தை நினைவுபடுத்துறீங்க, உங்கள் இரண்டு பக்கம் திரும்பினீங்கன்னு அர்த்தம். இதுதான் இரண்டு பக்கம் திரும்பி செல்றது. நீங்கள் உங்கள் இறைவனை தேடிச் செல்வது கஷ்டம், உங்கள் இறைவன் உங்களை தேடி வருவது எளிது. அவன் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கின்றான், உங்கள் உயிரை விடவும் சமீபமாக இருக்கிறான்னு சொல்கிறான். நீ எங்கே தேடி போகிறீங்க? உங்களுடைய இறை இறைவனை, உங்களுடைய கடவுளை தேடி நீங்கள் எங்கே போகிறீங்க? அவன் உங்கள் உயிரை விட சமீபமாக நான் இருக்கின்றேன்னு சொல்கிறான்.
அவன் இருக்கக்கூடிய இடம்தான் உங்களுக்கு புண்ணிய பூமி, புண்ணிய ஸ்தலம், சொர்க்கம் எல்லாமே. அப்போ நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நல்ல எண்ணத்தோட நல்ல எண்ணத்தோட இருக்கும்போது நல்ல காரியம் செய்வீங்க, சுத்தமாக வச்சுப்பீங்க, எல்லா காரியம் செய்வீங்க இல்லையா? ஏன் சுத்தமாக வச்சுருங்க? நல்ல எண்ணம் இருக்குது. நல்ல எண்ணம் இருக்கும்போது உங்கள் உங்கள் உடலும் சுத்தமாக இருக்குன்னு விரும்புகிறீங்க, உடலுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் சுத்தமாக இருக்குன்னு விரும்புகிறீங்க, அது கோயிலாகுது. நல்ல எண்ணத்தோடு இருக்கக்கூடிய அந்த இடம் கோயில். உங்கள் வீடு தானே உங்களுக்கு கோயில்.
நம்ம மனம் தூய்மை அடையிறது தான் இறைவனுக்கு திரும்புறதுன்னு சொல்லலாமா?
அவங்கள நல்லதுக்கு நல்லதுன்னு வந்துட்டீங்க இல்லையா, அந்த வீதிக்கு வந்துட்டீங்க. கெட்டதுக்கு கெட்டது அப்படின்னு என்ன அர்த்தம்? கெட்டது செய்யக்கூடாதுன்னு அர்த்தம். ஒருத்தர் எனக்கு கெட்டது செஞ்சால் நான் திருப்பி கெட்டது செய்வேன், அது இல்லை. நான் கெட்டது செய்தால் எனக்கு கெட்டது வரும். அதுதான் இங்கே நில்லுங்க, அடுத்த பக்கம் பார்க்காதீங்க. அவனுக்கு எது நல்லது இவனுக்கு எது நல்லது போகாதீங்க. அது உன் பிள்ளைக்காக இருந்தாலும் சரி, பெற்றவங்களுக்காக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி, அங்கே போகாதீங்க. உங்களுக்கு பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு நன்மையை கவனிங்க, அந்த நன்மை அவளுக்கும் உண்டு. விளங்கிக்கிட்டீங்கன்னா ஒளி ஒளி தர்றீங்கன்னு அர்த்தம். ஒரு விளக்காக இருந்து ஒளி தர்றீங்கன்னு அர்த்தம். விளங்கிக்கிட்டீங்கன்னா அந்த ஒளி யாருக்கு? அந்த விளக்குக்கா? ஒரு விளக்கு ஒளிருது, அந்த விளக்குக்காக ஒளிருது இல்லை. அப்போ நீங்கள் உங்களை கவனித்து உங்களுடைய கேடுகளை நீக்கி நீங்கள் ஒளிரும் பொழுது நீங்கள் மற்றவர்களுக்கும் அதுக்கு வெளிச்சம் காட்டுகிறீர்கள். இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய நன்மை. ஆனால் யாருக்கு செய்யலை? நீங்கள் ஒரு இயற்கையில் இருக்கிறீங்க, அது நன்மையாக அவன் மாற்றுகின்றான். நீங்கள் எந்த நல்லதும் செஞ்சிடல. உங்கள் இயற்கையில் நீங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் ஒளிர்கிறீர்கள், உங்கள் இறைவனிடம் திரும்பி இருக்கிறீர்கள் அர்த்தம். இறைவன் கிழக்கின் பக்கம் இல்லை, மேற்கு பக்கமும் இல்லை. நீங்கள் எந்த பக்கம் திரும்புறீங்க? உள்ளத்தின் பாதையில் திரும்புங்கள். அங்கே உள்ள தெளிவுதான் நீங்கள் உங்கள் இறைவன் பக்கம் திரும்பி இருக்கிறீர்கள் திரும்பி இருக்கிறீர்கள் என்பதற்கான அர்த்தம். உங்களுடைய உள்ளத்தில் திரும்புங்கள், அங்கே அவன் அறிவித்துக் கொண்டிருக்கின்றான். அவன் உங்களுக்கு தருவதெல்லாம் ஒளி, ஒளிக்கு மேல் ஒளி, தெளிவு கொடுத்துட்டே இருக்கிற அர்த்தம். தொடர்ச்சியாக தெளிவு, ஒவ்வொரு மூச்சிலும் நமக்கு தெளிவு வேண்டும், அதை கொடுத்துட்டே இருக்கிறான்னு அர்த்தம். இறைவனிடம் திரும்புவது என்பது உங்களுடைய உள்ளத்தின் பாதையில் நீங்கள் திரும்புவதாகும். நன்மை என்பது உங்களுடைய முகங்களை கிழக்கிலோ மேற்கிலோ திருப்பிக் கொள்வதில் இல்லை. நன்மை என்பது உங்கள் இறைவன் மீதும், அதாவது நன்மையின் மீதும், நன்மையை தவிர இல்லை, என்னுடைய தேவையின் மீதும் அர்த்தம். இறைவன் மீதும்னா உங்களுடைய தேவையின் மீதும். ஏனென்றால் அந்த தேவையை உங்களுக்கு வழங்கிய உங்களுடைய இறைவன் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கிறது. அதாவது உங்களுடைய இறைவன் பக்கம் திரும்பி இருக்கிறீர்கள் அர்த்தம். நன்மையின் மீதும் மறுமையின் மீதும் இது விதி. எதை நீங்கள் செய்கின்றீர்களோ அதற்குரிய விளைச்சல் உண்டு. இதை நீங்கள் நம்பிக்கை கொள்கிறீர்கள்.
இப்பொழுது அதை நிறைவேற்றக்கூடிய வானவர்களை நம்பிக்கை கொள்கின்றீர்கள். ஒரு படைப்பு இருக்கிறது, வானவர்கள் என்ற ஒரு படைப்பு இருக்கிறது, அதன் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்கிறீர்கள். தேவர்கள், நீங்கள் தேவர்களையே கடவுளாக்கிக் கொள்கிறீர்கள். தேவர்கள் உங்களுக்கு உதவியாளர்கள். இறைவனுடைய அந்த படைப்பு தேவர்கள் உங்களுக்கு உதவியாளர்கள், அறிந்து கொள்ளுங்கள். அவர்களை நீங்கள் வணங்குவதல்ல, அவர்கள் உங்களுக்கு உதவியாக ஆக்கியிருக்கின்றான். எப்பொழுது நீங்கள் உங்களுடைய இறைவனுக்கு அஞ்சுபவர்களாக இருந்தால், தவறு செய்ய பயப்படுபவர்களாக இருந்தால், அவர்கள் அப்பொழுது உங்களுக்கு உதவியாளர்கள். இப்பொழுது அதன் பாதல் வழிகாட்டக்கூடிய வேதங்களின் மீதும் சத்தியத்தின் மீதும், உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அந்த வாக்குகளின் மீதும், அந்த வாக்குகளின் பாதையில் உங்களை திருப்பக்கூடிய இறை அடியார்களின் மீதும், அந்த செய்தியை உங்களுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய இறை அடியார்களின் மீதும் நீங்கள் நம்பிக்கை கொள்வது நன்மையாகும். அவர்கள்தான் உங்களை ஒவ்வொன்றாக அறிமுகப்படுத்துகிறார்கள். உங்களுக்கு வேத வாக்குகளை அறிமுகப்படுத்துகிறார்கள், அவர்களுக்கு உங்களுக்கு வானவர்களை அறிமுகப்படுத்துகிறார்கள், அவர்கள் உங்களுக்கு நீங்கள் செய்ததற்குரிய கூலி என்று உண்டு என்பதை பற்றி அறிவிக்கிறார்கள். அவர்கள் உங்களுடைய நன்மையின் பாதையில், அவனை தவிர இல்லை. இறைவன் என்பது நன்மை, அதை தவிர உங்களுக்கு இல்லை என்பதின் பாதையில் உங்களை திருப்புகிறார்கள், உங்களை உள்ளத்தின் பாதையில் திருப்புகிறார்கள். புரியுது? இறைவன் பக்கம்னா என்னன்னு? கரு கர்ப்ப கிரகம் உள்ள இருக்கு, மறைவானது. நீங்கள் அறிந்த இருட்டிலெல்லாம் இருட்டானது அது உங்களுடைய கரு, உங்களுடைய உள்ளம். அது விளைவிக்கும், சகலத்தையும் விளைவிக்கும். உங்களுடைய இறைவனின் அனுமதியை கொண்டு அது விளைவிக்கும். அது கரு. உருவாக்குவதன் காரணமாக அது கர்ப்பம்னு சொல்றோம். நீங்கள் அறியாதது இருட்டுங்கிறது, நீங்க சொல்ற இருட்டு வேற, இங்க அறியாதது வேற. அந்த கரு, அந்த கரு நீங்கள் அறியாததிலிருந்து இருளுக்கு மேல் இருள், மூன்று இருள்கள் என்று கூறுகின்றான். அதிலிருந்து உங்களை படைக்கின்றான். உங்களுடைய கரு, உங்களுடைய எண்ணத்தை, உங்களுடைய எண்ணம் அப்படி மறைவானது. அது மூன்று இருள்களில் உங்களை படைக்கின்றான். உங்களுடைய உள்ளம் இது கருவறை. அங்கே நீங்கள் தங்குங்கள். உங்கள் இறைவனை அவன் தரக்கூடிய அந்த தெளிவுதான் வெளிச்சம். அந்த தெளிவின் மீது, அந்த கருவறையின் மீது உங்களுடைய கவனம் இருக்கட்டும். அங்கு திரும்புங்கள், உங்களுடைய இறைவன் பாதையில் திரும்புங்கள். அங்கு உங்களுக்கு வழிகாட்டுகின்றான் உங்களுடைய இறைவன். நீங்கள் தான் அங்கே பூசாரி, எல்லாமே எல்லாமே நீங்கள் தான். ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கென்று தனி கோயில் உங்கள் இறைவன் வழங்கியிருக்கின்றார். செங்கலும் தேவையில்லை, மண்ணும் தேவையில்லை, கட்டுறதுக்கு ஆளும் தேவையில்லை. பிரத்யேகமான நீங்கள் நினைத்த நேரத்தில் உங்கள் இறைவனை நீங்கள் தரிசிக்கலாம். எந்த கியூலும் போய் நிற்க வேண்டியதில்லை. அந்த தெளிவில் நீங்கள் ஒளிர்வீர்கள் உங்களுடைய இறைவனின் அனுமதியை கொண்டு.
உங்களுக்கு பிரகாசத்தை தரும். உங்களுடைய ஒளி உங்களுக்கு பிரகாசத்தை தரும்.